தமிழக மக்களுக்கு வணக்கம். பன்னீர்செல்வமுடைய அந்த இன்டர்வியூ பார்க்க நேர்ந்தது. பன்னீர்செல்வம் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்பொழுது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணோன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். அதாவது பாஜக உடன் அந்த கூட்டணி என்பது அது முறிந்து போன கதை. இது முறிந்து போகவில்லை, ரகசிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக பரப்புரை பண்ணுறாங்க. இது உண்மை கிடையாது. ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சா தேராது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். அதாவது ஒரு தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு பிடிக்கும் பிடிக்கல இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு வெற்றி தோல்வி இதை அடிப்படையாக வச்சு தான் சில விஷயங்களை பார்ப்பாங்க. சில விஷயங்களை அப்படி பார்க்கும்பொழுது லாங் டேர்மில் நமக்கு வந்து இது செட் ஆகாது. அவங்க வராங்க அப்படின்னா அவங்க கூட நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இப்போ திரும்பவும் அதை வந்து பதிவு பண்ணுறேன். பாஜக நம்முடன் கூட்டணியில் இருப்பதனால் நமக்கு வரக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை ஒரு 3.5% இருக்குன்னு வைப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க கிளைம் பண்ணலாம் 10% வந்துட்டோம், 15% வந்துட்டோம்னு. அதெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தெரிய வரும். பட் இது வரைக்கும் நடந்த தேர்தல்களில் பார்க்கும் பொழுது அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி சேரும் பொழுது நமக்கு லாஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை விட 3 மடங்கு இருக்குது அப்படின்றது தான் நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங். இது நம்முடைய கன்க்ளூஷன். இந்த கன்க்ளூஷனை பாஜகவினர் ஏற்கலாம், ஏற்காமல் போகலாம், அது வேறு விஷயம். அது நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் இந்த கன்க்ளூஷன் ஏற்றுக்கணுன்ட்டு. பட் அதிமுக அதோடைய கால்குலேஷன்ஸை செய்வதற்கு அதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பாஜகவுடன் இருப்பது என்பது தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அவங்க இந்த கூட்டணியை முறித்து விட்டார்கள். இப்போ அந்த கூட்டணி முறிந்து விட்டது அப்படின்றதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். பன்னீர்செல்வம் ரொம்ப எங்களுக்கு பெனிஃபிட் பண்ணுற, எப்படி பெனிஃபிட் ஆகுது பன்னீர்செல்வம் ப்ரெஸ் மீட்னா, ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் வந்து பாஜகவுடைய தயவில் தான் அதிமுக ஆட்சியில் இருந்தது, இதை எந்த அதிமுக காரனாவது ஏற்றுப்பானா? ஏற்றுக்க மாட்டான். ஸோ பன்னீர்செல்வத்தை வெளியேற்றியது தப்பு அப்படின்னு 1% 2% நினைக்கிறவங்க கூட இந்த ஆளெல்லாம் வெளில அனுப்பிச்சது தான் ஏன் கரெக்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டார். ஸோ அவருக்கே அவர் ஆப்பு வச்சுக்கிட்டார். சரி, அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகவை அவமானப்படுத்தி விட்டது அதிமுக, பாஜகவை வந்து வேண்டாம் என்று சொன்னதனால் அதை அவமானப்படுத்தி விட்டதாக அர்த்தம், பாஜகவுக்கு துரோகம் விளைவித்து விட்டது அதிமுக. நான் என்ன கேட்குறேன்னா, அரசியலில் இது இந்த துரோகம்ன்ற வார்த்தை வந்து ஆள் ஆளுக்கு பயன்படுத்துறதுன்றது சகஜம். இதிலிருந்து யாருமே விதிவிலக்கு கிடையாது. ஆனால் என் கேள்வி என்னென்னா, பாஜக பாஸ்வான் கட்சிக்கு பீகாரில் செய்தது துரோகம் அப்படின்றத ஏற்றுக்கிறீங்களா? பாஜக மகாராஷ்டிராவில் பவார் கட்சிக்கு செய்தது துரோகம், ஏற்றுக்கிறீங்களா? பாஜக மகாராஷ்டிராவில் தாக்கரே கட்சிக்கு செய்தது துரோகம், ஏற்றுக்கிறீங்களா? இப்படி பல இடங்களில் பாஜக செய்ததெல்லாம் என்ன அப்படின்றத நம்மால் அடுக்கி கொண்டே போக முடியும். அப்படியெல்லாம் செய்கின்ற பாஜகவுக்கே விபூதி அடித்த காரணத்தினால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு நாங்களே வந்து இல்லை பாஜக எங்களுக்கு விரோதி அப்படின்றத நாங்கள் சொல்லும் பொழுது எடுபடுவதை விட பன்னீர்செல்வம் சொல்லும் பொழுது அது கூடுதலாக எடுபடுது. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு உண்மையை போட்டு உடைச்சார். இதெல்லாமே உண்மை, அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். இது எல்லாமே உண்மை. சில நாட்களுக்கு முன்னர் தான் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்றில் வந்து ப்ரெஸ் மீட்டில் ஒரு மீட்டிங்கில் பேசும்பொழுது சொல்கிறாரு, அமித்ஷா வந்து 2 மணி வரைக்கும் நள்ளிரவு இந்த மாதிரி கூட்டணிக்காக பேரம் பேசினார். அதாவது தினகரனை சேர்த்துக்கோங்க, சசிகலாவை சேர்த்துக்கோங்க இப்படின்லாம் பேசினார். ஆனால் பிடி கொடுத்து பேசலை, திரு எடப்பாடி பழனிசாமி முடியாதுன்ட்டார். உடனே அதை வந்து எவ்வளோ தலகணம் அப்படின்றார். தலகணம் கிடையாது, இது தன்னம்பிக்கை. இரண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் கட்சியை காக்க வேண்டிய அவசியம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சசிகலா குடும்பத்தை நீங்கள் மீண்டும் அதிமுகவுக்குள்ளே சேர்த்துக்கிட்டா என்ன மாதிரி கலைபரமாகவும், நாம் திமுக எதிர்த்து வைக்கக்கூடிய வாதம் என்ன? ஒரு குடும்பத்தின் பிடியில் கட்சி போய்விட்டது, திமுக ஒரு குடும்பத்துடைய கார்ப்பரேட் நிறுவனமாகிவிட்டது அப்படின்றதான் நம்ம வைக்கின்ற வாதம். அப்போ அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கணும் நம்மளுடைய செயல்பாடு. அந்த வாதத்திற்கு நேர் எதிர்ப்பதமாக நாமளே வந்து ஒரு குடும்பத்துக்கு பட்டா போட்டு கட்சியை கொடுத்துட முடியுமா? ஸோ அந்த இடத்துல அமித்ஷா சொல்லியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிராகரித்தார் அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார் பன்னீர்செல்வம். ஸோ இது உள்ளபடியே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இமேஜை பன்மடங்கு உயர்த்துது. அடுத்து தொடர்ந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பாஜகவோட நம்ம வந்து கூட்டணியில் போகிறது தான் நன்மை. எந்த விஷயத்தில் நன்மை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அதை சொல்லுங்கள் எங்களுக்கு. அதிமுகவுக்கு எந்த விதத்தில் பாஜகவுடன் செல்வதில் நன்மை இருக்கிறது? நான் வந்து பூத் வாரியாக அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்ஃபேக்ட் நம்ம பண்ண போகிறோம் வருகின்ற நாட்களில் வந்து ஆள் ஆளுக்கு இங்கே வந்து சர்வே என்ற பேரில் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் உண்மையாக என்ன அப்படின்றத தோலுரித்து காண்பிக்கப் போகிறோம். பாண்டேக்களும் இன்னும் பிறர்களும் இங்கே என்ன மாதிரியான தகவல்களை பதிவு செய்கிறார்கள், அதில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது அப்படின்றதை தோல் உரித்து காண்பிக்கப் போகிறோம். நான் அதுக்காக இவங்க யாரையுமே நான் தப்பு சொல்லலை, குறை சொல்லலை. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்களில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது அப்படின்றதை காண்பிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஒரு I am duty bound to bring this alternate thought process. அதாவது இதில் மாற்று கருத்து என்ன அப்படின்றதை ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வைக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கடமையாகவே நான் உணர்கிறேன். ஸோ அதை நாங்கள் பண்ண போகிறோம். But coming back to Panneerselvam, ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு யாருங்க இந்த மாதிரி தவறான அட்வைஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது? எப்போ வீரத்தை காட்டணுமோ அப்போ வீரத்தை காட்டுறது கிடையாது. எப்போ தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடணுமோ அப்போல்லாம் போய் அதில் ஈடுபடுறது. உதாரணத்திற்கு நீ வந்து போய் அந்த அதிமுகவுடைய தலைமை கழகத்துடைய கதவை அடித்து உடைத்து எட்டி உடைச்சி இதையெல்லாம் எப்போ நீங்கள் பண்ணியிருக்கணும்னா, திருமதி சசிகலா அவர்கள் உன்னை அவமானப்படுத்தி பதவியிலிருந்து வெளியேற்றினார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அன்றைக்கி நீ பண்ணியிருக்கணும். அன்றைக்கி போய் தர்ம யுத்தம் கர்ம யுத்தம்னு கண்ட கன்றாவியும் பண்ணிட்டு உட்காந்து இந்த சமாதியில் போய் குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு, மாறாக பொதுக்குழு கூட்டத்தில் இப்படி இப்படிலாம் கையை வச்சு இப்படி இப்படிலாம் பார்த்த ஒன்றும் நடக்கலை. அப்புறம் அங்கேருந்து நேராக ஒரு ரவுடி கூட்டத்தை கூட்டு போய் தலைமை கழகத்தை போய் அடித்து உடைக்கிற. அப்போது தலைமைச் செயலகத்தை, ஐ மீன் தலைமை அலுவலகத்தை, தலைமை கழகத்தை போய் நீங்கள் அடித்து உடைக்கிற. அப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது அப்படின்னா, எதை எப்பொழுது செய்வது அப்படின்னு இருக்குது. அது தெரியாமலேயே நீ அரசியலில் இருந்திருக்கேன்றது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட, உன்னை முதலமைச்சர் ஆக்கும் பொழுது நீ என்ன ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏ. இப்போ ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏவாக இருக்கிற உன்னை சீனியர்ஸ் எல்லாம் விட அதிக திறமசாலின்னு சூஸ் பண்ணாங்களா செல்வி ஜெயலலிதா? கிடையாது. உன்னை சூஸ் பண்ணது நீ ஆகச்சிறந்த அடிமையாக இருப்ப அப்படின்றதுக்காகத்தான். அதாவது செல்வி ஜெயலலிதாவுக்கு அன்றைக்கு தேவைப்பட்டது முதலமைச்சர் பதவியில் ஒரு ஆகச்சிறந்த கைப்பாவை. அதை you fit in to that. ஏன்னா அந்த குடும்பம் வந்து உன்னை ரெக்கமெண்ட் பண்ணிச்சு. தினகரனுக்கு நீ வந்து ஒரு அடியாளாக இருந்த. ஸோ தினகரனுடைய அப்போ தினகரனுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருந்தது. தினகரன் சசிகலா போன்றவர்களோட ரெக்கமெண்டேஷனில் உன்னை வந்து அங்கே ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னதுனால உன்னை வந்து சிஎம்மாக உட்கார வச்சாங்க. அது ஒரு டெம்ப்ரரி அரேஞ்ச்மெண்ட்டு. அதுக்காக உனக்கு பெரிய ஆளுமை திறன் இருக்குன்றதுனால அடையாளம் கண்டு செல்வி ஜெயலலிதா வந்து உன்னை தூக்கிட்டாங்க, உட்கார வைக்கல. இரண்டாவது முறையும் அதே காரணத்திற்காகத்தான். அப்போ கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸை விட திறமைசாலி என்பதற்காக உன்னை செல்வி ஜெயலலிதா தேர்வு செய்திருந்தால், உன்னுடைய செயல்பாட்டை பார்த்து செல்வி ஜெயலலிதா தேர்வு செய்திருந்தால் நீ சொல்கிற வாதம் கரெக்டு, செல்வி ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். உன்னை வந்து அங்கே ஒரு கைத்தடியாக பயன்படுத்துவதற்கு நீ தான் ஆகச்சிறந்த அடிமை அப்படின்றதுக்காக தேர்வு செஞ்சாங்கன்னா அந்த அம்மாவே போனதுக்கப்புறம் உனக்கு என்ன வேலை? இதுதான் கேள்வி. ஆனால் சசிகலா அவர்களையே என்ன சொல்கிறோம், அவங்க கூட நீங்கள் 35 வருஷம் பயணிச்சிருக்கலாம். பட் நீ அதுக்காக உங்கள் கட்சியை தூக்கி உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தார வைக்கணும்னா அது நடக்காது அப்படின்னு தானே சொல்கிறோம். திருமதி சசிகலா அவர்களுக்கே பொருந்துகின்ற வாதம் உனக்கு பொருந்தாதா? இதில் வச்சு நீ ஆளுமைன்னு எப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு சப்போர்ட் பண்ணுறதை முட்டு கொடுக்குறதுக்கும் ஒரு 4 பேர். ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்ட, ஜெயலலிதாவால் அடையாளம், நீ என்ன பெரிய திறமைசாலின்னு உன்னை அடையாளம் பார்த்தாங்களா என்ன? இல்லை உன் நிர்வாகத்திறன் சூப்பர் அப்படின்றதுக்காக உன்னை தேர்வு செஞ்சு அங்கே உட்கார வச்சாங்களா? ரெண்டும் கிடையாது. திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி கொண்டார்.
நீயும் சேர்ந்து தான் முன்மொழிந்த. மக்கள் வந்து அவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் இப்போ இருங்க அப்படின்ற தேர்வு, அது வந்து உண்மையான தேர்வு. அவருடைய திறமைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு தேர்வு செய்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு தேர்வு உனக்கு என்றைக்காவது நடந்திருக்கா? அப்போது அந்த மாதிரியான தேர்வு நடக்காத சூழலில் ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டவர்னு சொல்லிட்டு அலையிறதே முதல்ல வந்து இது ஒரு சுத்த ஹம்பக் நான்சென்ஸ். நரேந்திர Modi வந்து குஜராத்தோடைய முதலமைச்சராக தேர்வு ஆகிறாருன்னா முதல் முறை அவரை நியமனம் பண்ணாங்க. பட் அடுத்த முறை தேர்தலில் அவர் அவரை நிரூபித்தார். அவர் வெற்றி பெற்றார். தோல்வி விட்டிருந்தால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருப்பார். பட் மக்களுடைய தேர்தல் அங்கீகாரம் அவருக்கு கிடைத்து விட்டது. உனக்கு அந்த மாதிரி என்ன அங்கீகாரம் கிடைச்சிது? உன் மாவட்டத்திலே நீ மட்டும்தான் தப்பி வந்த, அப்படி தான் சூழல் இருந்தது. அப்படின்னும் பொழுது அந்த பழைய பஞ்சாங்கத்தையே எடுத்துகிட்டு வந்து திரும்ப திரும்ப ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டு ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டுன்ற கதையை விட்டுட்டு இருக்கிறது வந்து இங்கே ஏற்றுக்கிற மாதிரி யாரும் இல்லை. கட்சிக்காரன் முட்டாள் கிடையாது. அப்போ அந்த இடத்துலையே உன்னுடைய லாஜிக் டமால் ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாதிரியான ப்ரெஸ் மீட் நீ கொடுக்கறதுனால, தொடர்ந்து கொடுக்கறதுனாலையோ, ஒரு காவி துண்டை போட்டுக்கிட்டு போய் குஜராத்தில் போய் நிற்கிறதுனாலையோ, இந்த ரெண்டு கிருதாவை இங்கே வெள்ளையடிச்சிக்கிட்டு இப்படி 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 போய் போய் நிற்கிறதுனாலையோ, இதனாலலாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எந்த தோண்டனும் உன் பின்னாடி வந்து நிற்க மாட்டான். இதுதான் உண்மை. நீ என்னதான் வீராவேசமாக பேசினாலும் இன்னொரு கட்சிக்கு காவடி தூக்குறவனை கட்சிக்காரன் விரும்ப மாட்டான். இது அரசியல் அரிச்சுவடி தெரிந்தவர்களுக்கு புரியும். And you are above 70, you know very well that your days of glory is over. எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் நம்ம வந்து முடிவுரை எழுத முடியாது. ஆனால் ரைட்டிங் ஆன் the வால்னு இருக்கு இல்லையா, அது நல்லா தெளிவாக தெரியுது. இருக்கிற வரைக்கும் என்ன கொடசலை கொடுக்கலாம், இதுக்கு திமுகட்டேருந்து என்ன கிடைக்கும்? திமுகட்டேருந்துனா நீ காசு வாங்கிட்டேன்னா நான் சொல்ல போகிறதில்ல. திமுகட்டேருந்து ஏதாவது ஒரு இந்த மாதிரி செக்யூரிட்டிக்கு 4 police is அப்படி ஏதாவது கொடுத்துக்கிட்டு மீட்டிங் கண்டக்ட் ஆகுதுனாக்கா அதுக்கு ஏதாவது செலவு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது இருப்பாங்கன்றதை நான் சொல்கிறேன். நீ வந்து திமுகட்டேருந்து காசு வாங்குவேன்ற குற்றச்சாட்டுலாம் நான் வைக்க மாட்டேன். இவ்வளோ தான் முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டு ரஜினி வீட்டில் கொலு வச்சாங்கன்னா சுண்டல் சாப்பிட போகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் நீ. மற்றபடி வேறு எதுக்கும் நீ வந்து பயன்பெற மாட்ட அப்படின்றது கட்சிக்காரனுக்கே தெரியும். இதையெல்லாம் பெருமைன்னு வேறு நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்றது தான் இதில் ஜோக்கே. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் திரும்ப திரும்ப, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இந்த நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு. நீ அசால்ட்டாக ஒரே ப்ரெஸ் மீட்டில் பண்ணிட்டு இப்போ ஹெல்ப் பண்ணிடுற எங்களுக்கு. அதனால் தயவு செஞ்சு இன்னும் நிறைய கூட்டத்தில் பேசு, இன்னும் நிறைய ப்ரெஸ் மீட் கொடு. பாஜகவுக்கு அதிமுக துரோகம் இழைத்து விட்டதுன்னு சொல்லு, பாஜகவுக்கு எதிராக அதிமுக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லு. இதுதான் எங்களுக்கு தேவை. ஆமாம், அவர்கள் பல மாநிலங்களில் பல கட்சிகளுக்கு செய்ததை அவர்களுக்கே நாங்கள் எங்கள் கட்சியில் செய்ய முற்பட்டதனால், அவர்கள் அதுவும் உன் போன்றவர்களை வைத்து செய்ய முற்பட்டதனால் அவர்களுக்கே ஒரு சின்ன taste of their own medicine, அவங்களுடைய மருந்தை அவர்களுக்கே கொடுத்திருக்கிறோம். போருமா? நன்றி, வணக்கம்.